இந்த உலகத்துல எல்லா விஷயங்களையும் எண்ணி முடிச்சிடலாம், அதை ஒரு வரையறைக்குள் கொண்டு வந்து விடலாம். நம்ம பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ, இந்த அக்கௌண்ட்ல எவ்வளோ பணம் இருக்குது, கால்குலேட் பண்ணி சொல்லி முடிச்சிடலாம். அல்லாஹ் நமக்கு எவ்வளவு சொத்துக்களை கொடுத்துருக்கிறான், நகைகள் எவ்வளவு இருக்குது, அதனுடைய மதிப்பு என்ன, அதனுடைய அளவை நாம் சொல்லிவிட முடியும். நம் கடைகளில் இருக்கக்கூடிய வியாபார சரக்குகள் அதனுடைய மதிப்பு என்ன, அதை கால்குலேட் பண்ணி சொல்லிவிட முடியும். அந்த வியாபார சரக்குகளுக்கு வருடத்துல எவ்வளோ ஜக்காத்து கொடுக்கணும், அதுல 2% எவ்வளோ கால்குலேட் பண்ணி சொல்லிட முடியும். நமக்கு வரக்கூடிய இன்கம் எவ்வளோ, 3 கடைகள் 4 கடைகள் வைத்திருக்கக்கூடியவர்கள் அந்த 4 கடையிலிருந்து மாதத்தினுடைய இன்கம் நமக்கு எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம குத்து மதிப்பா இல்லை, அதை சரியான முறையில் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும், அதை கணக்கிட்டு விட முடியும். நம்மால முடியல அப்படின்னு சொன்னா அவர் பிகாம் படிச்ச அக்கௌண்டண்ட்டை கொடுத்துட்டா அப்படின்னு சொன்னா பர்ச்சேஸ் எவ்வளோ, சேல்ஸ் எவ்வளோ, எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்து அதுல இருந்து இந்த மாசத்தினுடைய ப்ராஃபிட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி நமக்கு கணக்கிட்டு சொல்லிடுவாங்க. இந்த உலகத்துல எதை வேண்டுமானாலும் கணக்கிட்டு சொல்லிவிட முடியும். ஆனால் அல்லாஹ் நமக்கு செய்த அல்லது செய்து கொண்டிருக்கிற நியமத்துக்களை கணக்கிட முடியுமான்னா கணக்கிட முடியாது. நான் பிறந்ததிலிருந்து இதுவரைக்கும் அல்லாஹ் எனக்கு இவ்வளவு செஞ்சிருக்கான்னு ஒரு லிஸ்ட் போட்டு கொடுக்க முடியுமா? முடியாது. இந்த வருடத்தில் அல்லாஹ் எனக்கு இவ்வளவு நியமத்துக்களை தந்திருக்கிறான், அதை ஒரு வரையறைக்குள் கொண்டு வர முடியுமா? முடியாது. ஏன், நேற்றைக்கு காலையிலிருந்து இரவு படுக்கைக்கு போற வரைக்கும் அல்லாஹுவினுடைய இத்தனை நியமத்துக்களை நான் அனுபவித்திருக்கிறேன். ஒரு ஆளால லிஸ்ட் போட முடியுமா? முடியாது. ஏன்னா நமக்கு தெரியாத, நம்முடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்ட, நாம் யோசிக்கவே முடியாத பல்வேறு நியமத்துக்களை நாம் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வயின் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸுஹா. அல்லாஹ்வினுடைய நியமத்தை நீங்கள் எண்ணி பார்த்தால், கணக்கிட முற்பட்டால் உங்களால் கணக்கிட முடியாதுங்கிறான். இந்த வார்த்தையை நல்ல ஆழமா நாம உற்று பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் பளிச்சு நமக்கு தெரியும். அல்லாஹ் வந்து வயின் தஉத்து நிஅமல்லாஹ் அப்படின்னு சொல்லல. நிஅமல்லா அப்படின்னா அல்லாஹ்வினுடைய நியமத்துக்களை நீங்கள் எண்ணி பார்த்தால் உங்களால எண்ண முடியாது அப்படின்னு சொல்லல. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? நிஅமத்து அப்படின்ட்டு ஒருமையா பயன்படுத்துறான். அல்லாஹ்வினுடைய ஒரு நிஅமத்தை நீங்க எண்ணி பார்க்க முற்பட்டால் எண்ண முடியாதுங்கிறான். பார்ப்பதற்கு ஒரு வித்தியாசமான ஒரு வாசக அமைப்பாக தெரிகிறது. ஒரு பொருளை எதுக்கு நாம எண்ணணும்? அது இருக்கிறதே ஒண்ணுதான், ஒன்னை எதுக்கு நாம எண்ணணும்? இது ஒரு புக்கு, ஒரு நோட்டு, ஒரு பென்சில் அப்படின்னு ஈஸியா சொல்லிட முடியும்ல. அல்லாஹ் ஒரு நியமத்தை உங்களால எண்ணி பார்க்க முடியாதுங்கிறான்.
ஏன் அல்லாஹ் அப்படி சொல்றான் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும் பொழுது மார்க்க அறிஞர்கள் நமக்கு விளக்கம் தருவார்கள். அல்லாஹுவினுடைய ஒரு நியமத்துக்குள் நூற்றுக்கணக்கான நியமத்து இருக்குமா? அல்லாஹ்வினுடைய ஒரு நியமத்துக்குள்ள ஆயிரக்கணக்கான நியமத்துகள் இருக்குமா? நமக்கு தெரியாது. நாம ஒண்ணு நினைச்சிருப்போம், அந்த ஒண்ணுக்குள்ள அல்லாஹ் பல நூறு ஆயிரத்து நியமத்துக்களை வச்சிருப்பான். நாம ஒரு ஆள்கிட்ட கேட்கிறோம், பாய் எப்படிப்பா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறோம். அவர் அல்ஹம்துலில்லா அப்படின்ட்டு உள்ளத்திலிருந்து அந்த வார்த்தையை சொல்றாருன்னு வைங்களேன். அந்த வார்த்தைக்குள்ள என்ன விஷயமெல்லாம் இருக்குது தெரியுமா? என் கண் பார்வை நல்லா இருக்கு, எனக்கு காது நல்லா கேட்குது, நான் நல்லா பேசுறேன், நான் நல்லா எனக்கு உணர்வுகள் வருது, தொடு உணர்வு இருக்கிறது, கேட்கும் உணர்வு இருக்கிறது, பேசும் உணர்வு இருக்கிறது, சுவைக்கும் உணர்வு இருக்கிறது, கைகால்கள் சுகமாக இருக்கிறது, என்னுடைய கிட்னி நல்லா வேலை செய்யுது, என்னுடைய ஹார்ட் நல்லா இருக்குது, என்னுடைய ரத்த ஓட்டங்கள் நல்லா இருக்குது, என்னுடைய கணையம் நல்லா இருக்குது, உடல் உறுப்புகள் எல்லாம் சரியா இருந்தா மட்டும்தான் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அல்ஹம்துலில்லான்னு நாம என்ன செய்வோம், ஒரு உள்ளத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தையாக அதை வெளிப்படுத்துவோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏதாவது ஒரு குறை இருந்துச்சுன்னு வைக்கலாம், ஹார்ட்ல பிரச்சனை இருக்குது, கிட்னில பிரச்சனை இருக்குது அப்படின்னா அல்ஹம்துலில்லான்னு சொல்ல மாட்டோம். அப்பவும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணுங்கிறது தான் சரியத்து கற்றுத்தருது. ஆனாலும் சொல்ல முடியாது, சொல்லக்கூடிய அந்த உணர்வு நமக்கு வராது. ஏன்னா ஒரு குறை இருக்கிறது, ஏதோ ஒரு குறையை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னால அல்லாஹுவினுடைய அந்த நியமத்தை முழுசா நம்மளால புகழ முடியாது. அப்ப அல்ஹம்துலில்லாஹ்ன்னு சொல்லும் பொழுது நான் ஆரோக்கியமா இருக்கிறேன்னு ஒருத்தர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்குள்ள என்ன இருக்குது? இத்தனை நியமத்தும் இருக்குது. கண் பார்வை சரியா இருக்குது, காது சரியா கேட்குது, நல்லா பேச முடியுது, கை கால் சுகமா இருக்குது, உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளும் சரியா இயங்குது, எனவே நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். அப்ப ஆரோக்கியம் என்ற ஒரு நியமத்துக்குள் அல்லாஹ் ஆயிரக்கணக்கான நியமத்துக்களை வச்சிருக்கிறான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் எவ்வளவு அற்புதமான விஷயங்கள் அல்லாஹ் உடம்புக்குள்ள வச்சு அதன் மூலமாக நம்மை இயக்கி கொண்டிருக்கிறான். அதனாலதான் ஒஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன், நீங்க உங்களை நீங்க ஆய்வு செஞ்சு பாருங்க, உனக்குள் என்ன இருக்குது நீ பாரு, அல்லாஹ்வினுடைய அற்புதம் உனக்கு புரியும். அல்லாஹ்வினுடைய வல்லமையை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீ வானலோகத்தை சுத்தி பார்க்கணும் அவசியம் கிடையாது. அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை எண்ணி பார்க்கணும் அவசியம் கிடையாது. உனக்குள்ள அல்லாஹ் வச்சிருக்கக்கூடிய அற்புதங்களை நீ எண்ணி பாரு, அல்லாஹ்வினுடைய வல்லமை உனக்கு புரியும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப அதனால தான் ஒரு நியமத்துக்குள் நூற்றுக்கணக்கான நியமத்து இருக்கிறதுனால தான் அல்லாஹ் ஒரு நியமத்தை கூட உங்களால முழுசா எண்ண முடியாதுன்னு சொல்றான்.